வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. பாண்டவர்கள் சமாதான பேச்சு பேசி முடிப்பதற்காக அஸ்தினாபுரத்திற்கு தூதரை போக சொல்லிவிட்டு தங்கள் பட்சத்தில் இருக்கக்கூடிய அரசர்களுக்கெல்லாம் படைகளை திரட்டி தயாராகும்படி சொல்லி அனுப்பினார்கள். துவாரகைக்கு அர்ஜுனனே நேரில் சென்றான். தன்னுடைய ஒற்றர்களால் விஷயங்களை அறிந்து கொண்டு துரியோதனனும் சும்மா இருக்கவில்லை. வாசுதேவன் ஊருக்கு திரும்பினான் என்பதை அறிந்து வேகமாக குதிரைகளை பூட்டிய ரதத்தில் துவாரகை சென்றான். இருவரும் ஒரே தினத்தில் துவாரகை வந்து சேர்ந்தார்கள். கிருஷ்ணன் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தான். நெருங்கின உறவினர்களானபடியால் இருவரும் கிருஷ்ணன் படுத்திருந்த அறைக்குள் சென்று அவன் எழுந்திருப்பதற்காக காத்திருந்தார்கள். முதலில் உள்ளே பிரவேசித்த துரியோதனன் கிருஷ்ணனுடைய சமீபத்தில் தலைப்பக்கத்தில் ஒரு சிறந்த ஆசனத்தில் உட்கார்ந்தான். பின்னால் வந்த அர்ஜுனன் காலண்டை கைகூப்பிக் கொண்டு நின்றான். மாதவன் நித்திரை தெளிந்ததும் எதிர் நின்ற அர்ஜுனனை முதலில் பார்த்து நல்வரவு சொன்னான். பிறகு திரும்பி பார்த்து ஆசனத்தில் வீற்றிருந்த துரியோதனனை வரவேற்று அவனையும் சேம சமாச்சாரம் விசாரித்தான். என்ன காரியம், இருவரும் ஏன் வந்தீர்கள் என்று கேட்டான். துரியோதனன் முதலில் பேசினான். இப்போது எங்களுக்குள் யுத்தம் வரும் போலிருக்கிறது. வந்தால் நீர் எனக்கு உதவி செய்ய வேண்டும். நானும் அர்ஜுனனும் இருவரும் உம்மிடத்தில் சமமான பிரியம் பெற்றிருக்கிறோம். நம்முடைய உறவு முறையும் சமமானதாகவே இருக்கிறது. ஒருவன் அதிகம் ஒருவன் குறைவு இல்லை. இப்போது உம்மிடத்தில் நான் முந்தி வந்தவனாக இருக்கிறேன். பெரியோர்களுடைய பழைய ஆசாரம் முன்னால் வந்தவனை ஆதரிக்க வேண்டும். பெரியோர்களுக்குள் நீர் சிறந்து விளங்குகிறீர். ஜனார்த்தனரே, எல்லோருக்கும் மார்க்கம் காட்டுபவராக இருக்கிறீர். பெரியோர்கள் நடத்தி வந்த தரும நெறியை ஊர்ஜிதப்படுத்துவீராக. நான் முந்தி வந்தவன் என்று சொன்னான். திருதராஷ்டிர புத்திரன் சொன்னதை கேட்ட புருஷோத்தமன், நீ முதலில் வந்தாய் என்பது உண்மையாகவே இருக்கலாம். ஆனால் அரசனே, குந்தி மகனை முதலில் நான் பார்த்தேன். நீ முந்தி வந்தவனாக இருக்கிறாய். இவன் முந்தி பார்க்கப்பட்டவனாக இருக்கிறான். இருவரும் இந்த விஷயத்தில் சரி சமானமாகவே இருக்கிறீர்கள். ஆகையால் நான் இருவருக்கும் சகாயம் செய்ய வேண்டியவன். பரிசுகள் கொடுக்க வேண்டியதில் சிறியவர்களுக்கு முதலில் கொடுக்க வேண்டும் என்பது பூர்வீக வழக்கம். ஆகையால் அர்ஜுனனுக்கு முதலில் தருகிறேன். போர் செய்வதில் எனக்கு சமமானவர்களும் மகாவீரர்களுமான என் குலத்தவர்கள் நாராயணர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் திரண்டால் பெரிய படையாகும். யுத்தத்தில் யாருமே அவர்களை நெருங்க முடியாது. அவர்கள் ஒரு புறம் இருப்பார்கள். இன்னொரு பக்கம் ஆயுதம் எடுக்காதவனாகவும் யுத்தத்தில் போர் புரியாதவனாகவும் நான் ஒருவன் மட்டுமே இருப்பேன். பார்த்தனே, நன்றாக அநேக தடவை ஆலோசித்து உனக்கு எது பிரியமோ அதை நீ வரிக்கலாம். தனி மனிதனாகவும் ஆயுதம் அற்றவனாகவும் இருக்கும் என்னுடைய சகாயம் வேண்டுகிறாயா, அல்லது வீரர்களான நாராயணர்களின் சேனாபலத்தை யுத்தத்தில் விரும்புகிறாயா? சொல். பழைய நெறியை அனுசரித்து இளையவனாகிய நீ முதலில் கோரலாம் என்றான்.
கிருஷ்ணனால் இவ்வாறு சொல்லப்பட்டதும் தனஞ்சயன் தாமதமும் சந்தேகமும் இன்றி உடனே ஆயுதம் எடுக்காமல் நீர் என் பட்சத்தில் இருந்தால் போதும் என்று பதில் சொல்லிவிட்டான். அர்ஜுனன் ஏமாந்தான் என்று துரியோதனனுக்கு அடங்காத மகிழ்ச்சி. வாசுதேவனுடைய சேனை தன் பங்காக இருக்கட்டும் என்று அவன் கேட்டுப் பெற்றுக்கொண்டே லட்சக்கணக்கான பெருஞ்சேனையை பெற்றுவிட்டான் என்ற சந்தோஷத்தை அடைந்தவனாக பலதேவனிடம் போய் நடந்ததையெல்லாம் சொன்னான். பீமனுக்கு சமமான மகா பலசாலியான பலராமன் துரியோதனன் சொன்னதையெல்லாம் கேட்டுவிட்டு கூறினான். துரியோதனா, விராடன் மகளுடைய விவாக காலத்தில் நான் சொன்னதையெல்லாம் உனக்கு சொல்லி இருப்பார்கள். உனக்காக நான் வேண்டிய அளவு பேசியிருக்கிறேன். பலமுறை கிருஷ்ணனிடம் சொல்லி வந்திருக்கிறேன், நாம் கௌரவ பாண்டவர்களுக்கு சம சம்பந்தம் என்று. ஆனால் என் பேச்சை கிருஷ்ணன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறான். நான் என்ன செய்ய முடியும்? கிருஷ்ணன் சேராத இடத்தில் நான் கணங்கூட இருக்க முடியாது. நான் பார்த்தனுக்கு உதவி செய்ய மாட்டேன். உனக்கும் உதவி செய்ய முடியாது. கிருஷ்ணனுக்காக இவ்வாறு தீர்மானித்து விட்டேன். துரியோதனா, நீ மேன்மை பெற்ற குலத்தில் பிறந்திருக்கிறாய். அரசர்களெல்லாம் உன் வம்சத்தை பூஜிக்கிறார்கள். சத்திரிய தர்மத்திற்கு இசைந்த முறையில் யுத்தம் செய், போ என்றான். துரியோதனன், அர்ஜுனன் நன்றாக ஏமாற்றப்பட்டான். துவாரகையில் பெருஞ்சேனையை நான் அடைந்து விட்டேன். பலராமனுடைய பிரியமும் என்பால் இருக்கிறது. வாசுதேவனும் சேனையற்றவனாக செய்யப்பட்டான் என்று எல்லா விதத்திலும் தான் வெற்றியடைந்ததை எண்ணி மகிழ்ந்து அஸ்தினாபுரம் திரும்பினான். அப்பனே தனஞ்சயா, சேனாபலத்தை விட்டுவிட்டு ஏன் இவ்விதம் தீர்மானித்தாய் என்று கண்ணன் கேட்க, அர்ஜுனன் சொன்னான். நீர் அடைந்ததைப் போன்ற புகழை நானும் அடைய விரும்புகிறேன். நீர் தனியாகவே இருந்து எல்லா அசுர கூட்டத்தையும் ஒடுக்கும் சக்தி படைத்திருக்கிறீர். நானும் ஒருவனாகவே நின்று இவர்கள் எல்லோரையும் வெல்லும் சாமர்த்தியம் படைத்திருக்கிறேன். நீர் ஆயுதம் எடுக்காமல் எனக்கு தேர் மட்டும் ஓட்டி நான் வெற்றி பெற வேண்டும். இதை வெகு காலமாக நான் ஆசைப்பட்டு வருகிறேன். இந்த விருப்பத்தை நீர் இன்று பூர்த்தி செய்தீர். இவ்வாறு பார்த்தன் சொன்னதைக் கேட்ட வாசுதேவன் சிரித்துக்கொண்டு, என்னுடன் போட்டி போடுகிறாயா? இது உனக்கு தகுந்ததேயாகும் என்று ஆசீர்வதித்து அவன் செய்த தீர்மானத்தை பாராட்டினான். இதுவே கண்ணன் பார்த்தனுக்கு சாரதியான புண்ணிய கதை. நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.